என் பெயர் அஞ்சு. எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். நான் இப்போது என் கணவருடன் சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறேன். ஆனால் என் கணவர் ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர். சொந்த பந்தம் என்று நிறைய பேர் உண்டு. ஆனால் என்னை திருமணம் செய்ததால் அவரை குடும்பத்தில் ஒதுக்கி வைத்து விட்டனர். என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நான் கூறுகிறேன். நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டுமே உண்டு. அம்மா ஒவ்வொரு வீட்டிலும் பாத்திரம் தேய்த்து என்னை படிக்க வைத்தாள். ஒரு டிகிரி மட்டுமே முடித்தேன். அதற்கு மேல் எனக்கு படிக்க ஆசைதான். ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் நல்லவன் என்று ஒரு மிருகத்திற்கு என்னை திருமணம் செய்து வைத்து விட்டனர். திருமணம் முடிந்த அன்றிலிருந்தே ஒரே கொடுமைதான் எனக்கு. என் கணவர் பெண்களுடன் பழக்கம் வைத்து இருந்தார். இதை என் மாமனார் மாமியாரிடம் சொன்னதற்கு, ஆம்பளையா அப்படிதான் இருப்பான், நீதான் பொறுத்து போக வேண்டும், ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் பேச்சுக்கு மட்டும் குறைவு இல்லை என்று என்னை வாயில் வந்தபடி திட்டினர். என் கணவன் வீட்டிற்கு மாமியார் என் கணவனிடம் சொல்லிக் கொடுத்து என்னை சித்திரவதைப்படுத்தினர். நான் ஒரு நாள் வெளியே செல்லும்போது என் கொழுந்தனாரிடம் ஒரு பெண் அழுது கொண்டு நிற்பதை ஒளிந்து நின்று பார்த்து கொண்டேன். அவன் போனதும் அந்த பெண்ணிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். அவளோ, அருண் என்னிடம் பழகி அவன் குழந்தை என் வயிற்றில் வளர்கிறது, என்னை திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறான், யாரிடமாவது சொன்னால் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறான் என்று அழுதாள். நான் உடனே இதை சும்மா விட முடியாது என்று முடிவு எடுத்து ஊர் பெரியவரிடம் அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை சொல்லு, நான் உனக்கு துணையாய் சாட்சி சொல்கிறேன் என்று தைரியத்தை கூறினேன். அவளும் ஊர் பெரியவர்கள் முன்னால் அருண் குழந்தை என் வயிற்றில் வளர்கிறது என்று சொல்லி அழுதாள். நானும் இது எல்லாம் உண்மை என்று இருவரும் பழகிய தேவையான ஆதாரங்களை ஊர் முன்னால் காட்டினேன். ஊரில் உள்ளவர்களும் அருணும் அந்த பெண்ணும் பழகினது உண்மைதான் என்று முடிவு எடுத்து இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர். இதை தெரிந்த என் கணவன் வீட்டில் இன்னும் மேன்மேல் தினமும் கொடுமை செய்தனர். காலில் சூடு, கையில் சூடு, இப்படி தாங்க முடியாத கொடுமைகளை எனக்கு தந்தனர். நானும் பொறுத்தது போதும் என்று அவனை விட்டு பிரிந்து இப்போது விவாகரத்தும் பெற்றுவிட்டேன். இப்போது நான் அம்மா வீட்டிற்கும் வந்து விட்டேன். அம்மா இப்போதும் ஒவ்வொரு வீட்டிலும் பாத்திரம் தேய்த்து கழுவிக்கொண்டு இருந்தாள். அம்மாவின் இந்த வாழ்க்கை எப்போது மாறுமோ என்று நான் ஏங்கினேன். அம்மா என்னை இன்னும் மேற்படிப்பு படிக்க வைத்தாள். நன்றாக படித்தேன். அதன் பிறகு தேர்வு எழுதி ஒரு அரசு துறையில் பணிபுரிந்து வந்தேன். என் அம்மாவை இப்போது நீ வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று வீட்டிலேயே இருக்க வைத்து விட்டேன். இப்போது என்னை திருமணம் செய்ய நிறைய பேர் பெண் கேட்டு கொண்டு இருந்தனர். என் அம்மாவும் உனக்கு சின்ன வயது, நீ வாழ வேண்டியது இன்னும் நிறைய உள்ளது, அடுத்த திருமணம் செய்து கொள் என்று எவ்வளவு சொல்லியும் நான் வேண்டாம் என்று தடுத்து விட்டேன். ஏனென்றால் என் முதல் திருமண வாழ்க்கையில் நான் பட்ட வலிகள் இனியும் திருமணம் செய்பவன் என் கடந்த கால வாழ்க்கையை சொல்லி சொல்லி என்னை காயப்படுத்துவான் என்று எண்ணி நான் இரண்டாவது திருமணம் செய்ய மறுத்தேன். நான் வேலை பார்த்த ஆபீஸில் அன்று புதிதாக ரகு என்ற ஒரு ஆபீசர் புதிதாய் வேலைக்கு வந்தார். ரொம்ப கண்டிப்பானவர். வேலை என்றால் அதில் தான் முழு கவனமும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். ரொம்ப அன்பானவர். ஆண்களை கண்டால் வெறுத்து ஒதுக்கு நான் இவரிடம் மட்டும் அன்பாக பழகத் தொடங்கினேன். அவரிடம் என் பழைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாய் சொல்லத் தொடங்கினேன். அவரும் ஒருவன் அப்படி என்றால் மற்றவர்கள் எல்லாரையும் அப்படி நினைப்பது தவறு. நீ உன் மனதை மாற்றிக்கொண்டு வேறு ஒருவனை திருமணம் செய்து கொள் என்று அடிக்கடி என்னிடம் சொல்லுவார். நானும் அதை பெரிதாய் எடுப்பது இல்லை. ரகு என்னுடைய மேலதிகாரி என்பதால் அவருடன் நான் அடிக்கடி வெளியே செல்ல வேண்டியிருக்கும். ஒரு நாள் நாங்கள் சென்று கொண்டு இருக்கும் போது திடீரென நாங்கள் வந்த கார் பழுதானது. கொஞ்ச தூரம் நடந்து செல்லும் போது யாரோ எங்களை பின்தொடர்வது போல இருந்தது. நாங்கள் அவர்களுக்கு பயந்து போய் ஒரு காட்டிற்குள் சென்று விட்டோம். அங்கே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்குள்ள மக்கள் நாங்கள் இருவரும் காதலர்கள் என்று நினைத்து எங்களை பேசவிடாமல் திருமணம் செய்து வைத்தனர். எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. நான் அழுது கொண்டிருந்தேன். உடனே ரகுதான் என்னை சமாதானம் செய்தார். எப்படியோ நாம் இருவரும் சேர வேண்டும் என்று கடவுள் நினைத்திருக்கிறார். அதனால் இனி நடக்க போறதை நினைப்போம் என்று சொல்லிவிட்டு முதலில் என் அம்மாவிடம் வந்தார். என் அம்மாவுக்கு முதலில் ஆச்சரியமாக இருந்தது. பிறகு எனக்கு ரகு கூட திருமணம் நடந்ததை நினைத்து சந்தோஷம் அடைந்தாள். அடுத்து ரகு தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். ரகுவின் குடும்பம் பெரிய குடும்பம். என்னை ரகுவையும் திருமண கோலத்தில் நிற்பதை பார்த்து அவர்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் புரிந்துவிட்டது. ரகு என்ன நடந்தது என்று அனைவரிடமும் கூறினார். ஆனால் யாரும் அவர் சொல்வதை நம்பவில்லை. இவளை மறுமணம் செய்ய நீ இவ்வளவு கட்டுக்கதை சொல்கிறாய் என்று ரகு அம்மா திட்டினாள். எங்கள் கண் முன்னால் நிற்காதே என்று அனைவரும் எங்களை விரட்டினர். ரகு உடனே என் கையை பிடித்து நீ வா என்று என்னை என் வீட்டிற்கு அழைத்து சென்றார். என்னால் தானே உங்கள் குடும்பத்தை பிரித்தீர்கள் என்று நான் அழுதேன். அதற்கு அவரோ நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எனக்கு ஆறுதல் கூறினார். நானும் ரகு மற்ற ஆண்கள் போல இருப்பாரோ என்று பயந்தேன். போக போகத்தான் அவரின் நல்ல குணம் எனக்கு தெரிந்தது. எனக்கு இப்போது 2 தேவதைகள் இருக்கின்றன. எனக்கு வாழ்வு தந்த ரகுவுக்கு என்று உண்மையாயிருப்பேன் என்று சபதம் எடுத்தேன். அரக்க குணம் கொண்ட மனிதர்கள் உள்ள உலகில் இன்னும் சில நல்ல மனிதர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள்.